ஹலோ குட்டீஸ், நம்ம ஒரு குட்டி கதை பார்க்கலாமா? கதை நேம் பார்த்தீங்கன்னா சொல் பேச்சு கேட்காத கழுதை. ஒரு ஊரில் விவசாயி ஒருவர் இருந்தார். அவருக்கு பொன்னி என்கிற கழுதை ஒன்று இருந்துச்சு. அந்த பொன்னி ஒருபோதும் விவசாயியின் பேச்சை கேட்காதா. அவர் அதனுடைய நல்லதுக்கு என்ன சொன்னாலும் அது அவர் பேச்சுக்கு மதிப்பு கொடுக்காதா. ஒரு நாள் விவசாயி தன் வேலை விஷயமாக மலை உச்சிக்கு செல்ல வேண்டியிருந்தது. அவர் தன்னுடைய பொன்னியை அழைத்து கொண்டு சென்றார். மேலே மலை உச்சிக்கு சென்ற பிறகு பொன்னி விவசாயியை பார்த்து பேச தொடங்குச்சு.
நான் இங்கு ஏறி வர மிகவும் கஷ்டப்பட்டு விட்டேன். இனி கீழே செல்லும் போது வேறொரு வழியை தான் தேர்ந்தெடுக்க வேண்டும்
அப்படின்னு கழுதை அந்த விவசாயியை பார்த்து சொன்னது. அவர்கள் இருவரும் தங்கள் வேலையை முடித்துவிட்டு கீழே திரும்பி செல்லும் போது அவர்கள் பாதை மிகவும் பள்ளமாக இருந்தது. அப்போது அந்த விவசாயி சொன்னார், இங்கிருந்து செல்லாமல் வேறு ஏதாவது வழியில் செல்லலாம் என்று பொன்னியை பார்த்து அந்த விவசாயி சொன்னாரு. உடனே பொன்னி அவர் பேச்சை கேட்காமல் விவசாயியை பார்த்து பேச ஆரம்பிச்சது.
இந்த பாதை பார்க்கத்தான் பள்ளமாக இருக்கிறது, ஆனால் இந்த வழியாக செல்ல எளிதாக தான் இருக்கும்
அப்படின்னு அந்த விவசாயியை பார்த்து சொன்னது அந்த கழுதை. உடனே விவசாயி அந்த பொன்னியை பார்த்து பேச ஆரம்பிச்சாரு. இல்லை, நான் இந்த வழியாக வரப்போவதில்லை. நிச்சயமாக கீழே நிலை தடுமாறி விழ நேரிடும். எனவே வேறு வழியாக செல்லலாம் அப்படின்னு சொன்னாரு. உடனே அவர் பேச்சை கேட்காமல் அந்த பொன்னி பேச தொடங்குச்சு.
இங்கு பச்சை பசேலென்று தான் இருக்கிறது, எனவே நான் இங்கிருந்து கீழே குதிக்கப் போகிறேன்
அப்படின்னு அந்த விவசாயியை பார்த்து பேசுச்சு. உடனே அந்த விவசாயி பொன்னியை பார்த்து பேசுச்சு. நான் வேறு வழியாக தான் செல்கிறேன், நீ உன் விருப்பப்படியே செய் அப்படின்னு சொல்லிட்டு அந்த விவசாயி அங்கிருந்து போயிட்டாரு. விவசாயி வேறு வழியாக பயணிக்க ஆரம்பித்தாரு. அந்த பொன்னி மேலிருந்து கீழே குதித்தது. கீழே ஒரு வைக்கோல் கூட்டம் இருந்தது. நல்ல வேளையாக அதில் விழுந்ததால் உயிருக்கு எந்த ஆபத்தும் வரவில்லை. ஆனால் உடல் முழுவதும் பலமாக அடிபட்டது. அப்போது அந்த கழுதை மனசுக்குள்ள பேச ஆரம்பிச்சது.
முதலாளி எது செய்தாலும் அது நமக்கு நல்லதாகத்தான் இருக்கும். நான் தான் ஒருபோதும் அவர் பேச்சை கேட்காமல் நடந்து கொண்டேன்
அப்படின்னு மனசுல நினைச்சது. இப்போது அவர் பேச்சை கேட்காமல் குதித்து எனக்கு இந்த நிலைமை ஆகிவிட்டது. எனவே இனியாவது அவர் பேச்சை கேட்டு நடக்க வேண்டும் என்று முடிவெடுத்தது. அன்று முதல் விவசாயி என்ன சொன்னாலும் அவர் பேச்சுக்கு மதிப்பு கொடுத்து அதன்படி நடந்து கொண்டது. இந்த கதையோட நீதி பார்த்தீங்கன்னா, ஒருவர் நன்மைக்கு சொல்லும் அறிவுரையை ஏற்றுக்கொள்ள வேண்டும். பாய் குட்டீஸ், அடுத்த கதையில சந்திக்கலாம். பாய்.